திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அக்னீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 193வது திருப்பதிகம் திருப்புகலூர். திருமுறை 2 115வது திருப்பதிகம். திருப்புகலூருங்கும் போது அப்பர் பெருமானுடைய முக்தி தலம் அல்லவா? அப்படியே அதனுடைய அன்பு பதிகங்களும் ரொம்ப அற்புதமான திருத்தலம் சொல்ல முடியும். முருகநாயனார் திரு அவதாரம் செய்த திருப்பதி, அங்கேயே சுவாமி முக்தி. இந்த வர்த்தமானீச்சரம்னு சுவாமி மூலவர் முன்பு ஒரு வலதுபுறமாக ஒரு பெரிய சிவலிங்கம் திரும்பி அங்கே பூத்தோண்டு செய்து சுவாமி முக்தி அடைஞ்சார். சுவாமி வந்து மூலவர் வந்து ஒரு 1.75 அடி உயரம்தான் இருப்பார். அவ்வளோ அழகான மூர்த்தம். அப்பர் பெருமானுடைய திருத்தொண்டு எல்லாரும் தெரியும். அது அந்த அரம்பையர்களெல்லாம் அனுப்பி முத்து மாணிக்கமெல்லாம் கிடக்க எல்லாமே ஆரூரனுக்கு வைத்த மனம் உங்களால் ஆவதென்ன அப்படின்ற பதிகம் படித்த ரொம்ப அற்புதமான பதிகம். மூவர் பாடல் பெற்ற திருத்தலம், அது ரொம்ப பெருமை. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு செங்கலை எல்லாம் அடுக்கி படுக்கிறாரு, தங்க கட்டிகளாக மாற்றி கொடுத்த இடம். இப்படி பலவிதமான திருப்புகலூருக்கு அவ்வளவு பெருமை. இன்னும் பார்த்தீங்கன்னா முருகநாயனாருடைய இல்லத்தில் எத்தனை நாயன்மார் பாருங்க. சம்பந்தர், அப்பர் பெருமான், திரு நீலநக்க நாயனார், முருகநாயனார், நீலகண்டத்து பாணனார், சிறுதொண்டர், இத்தனை பேரும் அந்த ஒரே இடத்துல திருப்புகலூர்ல முருகநாயனார் வீட்டில் இருந்திருக்காங்க. இது சேக்கிழார் மூலியமா நமக்கு தெளிவாகுது. பாணாசூரன் வெட்டிய அந்த அகழி கோவில், சுத்தியும் தண்ணி இருக்கும் தீவு கோயில். அந்த தீர்த்தம் பின்னாளிலே அது தீபகற்பமாக்கிட்டாங்க. ஒரு பகுதியில் வண்டியெல்லாம் போகிற மாதிரி பண்ணி, அது முந்தியெல்லாம் முன்பு முழுவதுமே நீராக இருந்திருக்கு. திருவாரூரிலிருந்து திருப்புகலூர் செல்லலாம் நாகப்பட்டினம் வழி. அதே மாதிரி நன்னிலத்து வழியாகவும் நாகப்பட்டினம் செல்லக்கூடிய மெயின் அப்படியே போகும்போதே இடது பக்கத்தில் ஆர்ச்சோட இருக்கும் கோயில். கொஞ்சம் தூரம் அப்படியே நடந்து போனோம்னா சுவாமி கோயிலை நம்ம பார்க்கலாம். அப்பர் பெருமான் இங்கே ஒரு கல்வெட்டு இருக்குது. அது என்ன, குளிச்செழுந்த நாதர்னு நாயனார்னு இருக்கு. ஏன்னா கடலில் கல் தூக்கி கடலில் போட்டு வந்தாங்க இல்லையா, அதனால் குளித்தெழுந்த நாயனார். இப்படியெல்லாம் பெருமை பெற்ற இத்திருத்தலம் திருச்சிற்றம்பலம். பதிகம் ரொம்ப ரொம்ப அற்புதமான பதிகம். நிறைய விஷயங்களை ஐயா நுட்பங்களெல்லாம் சொல்லியிருக்கார்.
வெங்கண் விம்மு குழல் இளையர் ஆட, தேன் நிறைந்த கள்ள தேன், தேன் நிறைந்த கூந்தல் அந்த உடைய இளம் பெண்களெல்லாம் ஆடி மகிழ. வெறி விரவு நீர் பொங்கு செங்கன் கருங்கயல்கள் பாயும் புகலூர்தனுள். அது ஏன் அந்த பெண்கள்லாம் மகிழ்ச்சியாக அவ்வளோ அழகாக இருக்காங்கன்னு சொல்கிறாருன்னா, எங்கே பெண்கள் மகிழ்ச்சியாக இருக்காங்கன்னா அந்த குடும்பம் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, அந்த ஊர் அம்மா ஆனந்தமாக இருக்குது. பெண்கள்கிட்ட பயம் இல்லைன்னா ஊரில் வந்து ஒரு பாவ செயலே இல்லைன்னு. இதெல்லாம் ரகசியமான விஷயங்கள். அதான் மாதர்களை போற்றுதல் வந்து எந்த நிலையில இந்த தமிழ்நாடு முதலிடமாக இருந்திருக்கு நாகரிகத்தில். முன்னே முன்னே வெறி விரவு நீர் பொங்கு, நல்லா அந்த அப்படியே சும்மா நீரெல்லாம் நிறைந்து அதிலே அப்படியே மீன்கள் எல்லாம் பாயக்கூடிய புகலூரிலே திங்கள் சூடி நிலவை சூடி திரிபுரம் ஓர் அம்பால் எரியூட்டிய திரிபுரத்தை ஒரு அம்பினாலே எரித்த எங்கள் பெம்மான் என்னுடைய தலைவன் அடிபரவ திருவடியை போற்றி வழிபட நாளும் இடர் கழியுமே. இந்த மாதிரி வழிபாடு பண்ணிகிட்டே இருக்க கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு நாளாக கீழே கீழே எல்லா விதமான இடர்களும் துன்பங்களும் நீங்கிரும். ரெண்டாவது பாடல் என்ன அருமையான பாட்டு பாருங்க. இந்த ரெண்டாவது பாட்டு. வாழ்ந்த நாளும் இனி வாழும் நாளும் இவை அறிதிரேல். இப்போ இவ்வளோ நாளாக நான் ஒரு வழிபாடு பண்ணாமே வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டேனே, சரி இனிமேலும் வாழ்கிற நாளாவது உன்னை வழிபாடு பண்ண போகிறேன் நானா? என்ன அதை யோசிச்சு பார்த்தாலே பயமா இருக்குப்பா. அறிவீர்களே, இது ரெண்டும் தெரியும்ல உங்களால், அது நீங்கள் மனசாட்சி தொட்டு பார்த்தா தெரியும்ல அப்படி கேட்குறார் சம்பந்தர். தெரியும். வீழ்ந்த நாள் எம் பெருமானை ஏத்தா விதி இல்லிகாள் போச்சு. முன்னமே நினையாதொழிந்தேன். இந்த மாதிரி முன்னம் அது என்ன விதி இல்லிகாள்ன்றாரு. உன்னை வழிபாடணுங்கிற பண்ணலன்னு தெரிஞ்சு போச்சு, இது முன்னையும் பண்ணல இப்பயும் பண்ணலன்னு தெரிஞ்சப்ப என்ன பண்ணணும்? வழிபாடு பண்ணணும் இல்லையா? ஆனா என் பெருமானை ஏத்தா விதி இல்லிகால், அவன் அந்த விதி இல்லாத போது அவனை வழிபட முடியல. என்ன விதினா முன்னம் நீபுரி நல்வினை பயனிடை, இதான் சம்பந்த பெருமான். அப்ப இந்த பிறவில பெருமானை வணங்குதலும் அவருக்கு தொண்டு கை தொண்டு செய்தலும் தான் உங்களுக்கு விதி அமைக்கும். அதான் எங்களுடைய ரகசியம்.
போழ்ந்த திங்கள் புரி சடையிறான் புகலூரையே. அது என்ன போழ்ந்ததாங்கன்னா அந்த அப்படி இளம் பிளந்த நிலா. புரி சடையினான் சடையில வைத்துடைய புகலூரையே. சூழ்ந்த உள்ளம் உடையீர்கள், அப்படியே தியானிச்சு சுவாமியே சுத்தி சுத்தி வரக்கூடிய உள்ள உடையவர்களே உங்கள் துயர் தீருமே. மடையில் நெய்தல், நல்லா அந்த வயல் மடையிலெல்லாம் நெய்தல் மலர்களும் கருங்குவளை செய்ய மலர் செய்கிற சிவந்த தாமரை. அதில் என்ன தாமரைன்னு சொல்ற, வெள்ளை தாமரை இல்லையா, செய்ய மலர் தாமரை, சிவந்த தாமரைகள். புடைகொள் சூழ்ந்த சென்னல் விளை கழனி, நல்ல நெல் விளையக்கூடிய கழனி. மல்கும் புகலூர்தனுள் நிறைஞ்சிருக்கக்கூடிய புகலூரிலே தொடைகொள் கொன்றை புனைந்தான். தொடைதான் மாலை, கொன்றை மாலையை சுவாமி திருச்சடையில் வைத்திருக்கார். ஒரு பாகம் மதியை மதிசூடியை நிலவை சூடியக்கூடிய பெருமான் அடைய வல்லார் அமருலகம் ஆளப் பெறுவார்களே. அமருலகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லையே. இதே திருப்புகலூர்ல சுந்தரமூர்த்தி சுவாமியுடைய பதிகம். அது மாதிரி பாருங்க, இது ஆளப்பெறுவார்களே நீங்க ஐயா சொல்லியிருக்கார். அப்படிமா அடைய வல்லார் பெருமானுடைய திருவடியை, அப்படிப்பட்ட பெருமானை அடைய வல்லாருங்க. அமருலகம் ஆளப்பெறுவார். நீ இந்த உலகத்து போய் சேருவதில்லை, அங்கே போய் ஆட்சி பண்ணுவேன். நாலாவது பாடல் இது சம்பந்தர் சொல்றார். பூவும் நீரும் பலியும் சுமந்து புகலூரையே. சுவாமி கிட்ட என்னெல்லாம் எடுத்துட்டு போகணுமா? பூவு, நீர், நிவேதனம். பலினா நிவேதனம், சுவாமிக்கு நிவேதனம். அவர் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. கண் கொல அருளல், அதுக்கு தான் அர்த்தம். சுவாமிக்கே நிவேதனம் பண்றோம் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்னன்னா, அந்த உணவை தூய்மை செய்து தராரு, அந்த உணவை பரசாதமாக்கி தராரு, அது நாம உட்கொள்ளணும். நீர் அவரை நீர் விட்டு வழிபட்டு அந்த அபிஷேக நீரை முதல் முதல் தினமும் காலையில ஒரு சொட்டு தண்ணியாவது அப்படியே விடணும். அதுதான் அமுரி நீர், சிவநீர். அது மாதிரி தான் இந்த நிவேத்தியமும் சாப்பிடணும் நம்ம. அது எறும்புகள்லேருந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். முடிந்த வரையிலும் ஒரே ஒரு காக்காய்க்காக அது கொடுக்கணும் இல்லையா? அதுதான் இது மாதிரிலாம் பெரியவங்க வச்சிருக்காங்க. தொடைகொள் கொன்றை புனைந்தார் ஒரு பாகம் மதிசூடியே அடைய வல்லார் அமருலகம் அளப்பு. பூவும் நீரும் பலியும் சுமந்து புகலூரையே நாவினாலே நவின்று ஏத்தல் ஓவார். பெருமானுடைய பேச்ச அப்படியே நாக்கால பெருமானே பேசிக்கிட்டே இருப்பாங்க. அதில் ஒரு நாளும் பின்வாங்க மாட்டாங்க.
செவித்துளைகால் யாவும் கேளார். அவங்க இந்த காதுல ஒரு தோட்டம் இருக்குல்லையா, அது வந்து பெருமானை தவிர வேற எதுவும் பேச்சு கேட்காதான். பாருங்க, பூ நீரும் சுமந்து வருவாங்க, நாவினால பெருமானுடைய திருநாமத்தை சொல்லுவாங்க, காதுல அவன் பெருமையை தவிர வேறு எதுவும் கேட்க மாட்டாங்க. அவன் பெருமை அல்லால், அவன் பெருமை தவிர. அடியார்கள்தாம் ஓவும் நாளும் உணர்வு ஒளிந்த நாள் என்றும் உளம் கொள்ளவே. அதான் இப்போ அருமையாக நம்ம ஐயாவுடைய பாட்டு. ஓவும் நாள் உணர்வழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர்பாடை மேல் காவு நாள் என்றலால் கருதேன் கிளர் புனற் காவிரி பாவுதன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டி கொடுமுடி நாவலா உனை நான் மறைக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாய. இதுக்கு அப்படியே இந்த பதில். பெருமானை தவிர எனக்கு என்ன ஆனாலும் சரிப்பா, ஓவும் நாள் உணர்வழியினால் அது என்ன ஆனாலும் சரி, ஐயோ ஆத்தாடியோன்னு போய் அங்கே போய் இங்கே போய் நின்றுட்டு நான் போய் என் உடம்பை காப்பாற்றிக்கணும்னு அவசியம் இல்லைடா. சிவபெருமான் கருணை நடக்கட்டும். எல்லாம் முன்னெல்லாம் இருந்தாங்க. அதாவது ஒரு ஆப்ரேஷன்ன்றது ஹார்ட் ஆப்ரேஷன்லாம் யாருமே பண்ண மாட்டாங்க. இந்த சன்னியாசம் எடுத்தவங்க இப்போ அதெல்லாம் அந்த நியதி எல்லாமே அழிஞ்சிடுச்சு. செருப்பணிய மாட்டாங்க, வாகனங்கள் ஏற மாட்டாங்க, நிறையவே இருந்தது. இது அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தாங்க, நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே போயிட்டோம். யார் நமக்கு தலைமை ஏற்றி நடத்துறதுன்ற நிலை இல்லாமல் போய் எல்லாம் ஒன்றுன்னு ஆகிப்போச்சு. அன்னம் கன்னிபடை உள்கி ஒல்கி அணி நடைவாய் இல்லை அப்படி வந்து அண்ணன்கள்லாம் தன்னுடைய துணை எல்லாத்தையும் அப்படியே தழுவி கொண்டு போகக்கூடிய அந்த வயல் அந்த அழகையெல்லாம் சொல்றாரு. பொன்னம் காஞ்சி மலர் சின்னமாலும் அவைகளெல்லாம் என்ன பண்ணுமோ அந்த அன்னப்பறவையெல்லாம் அந்த காஞ்சி மரங்கள் கீழே இருக்கக்கூடிய அந்த மலர்கள் அந்த நிழல்ல போயிட்டு ஆர்ப்பரிக்குமா. புகலூர்தனுள் முன்னம் மூன்று மதில் எரித்த மூர்த்தி திறம் கருதுங்கால். பெருமானுடைய பெருமையை நினைச்சா முப்புறத்தை எரித்தத இன்னர் என்ன பெரியதரியர், இவரை விட ஒரு பெரியவர் யாருமே கிடையாது. அரியனாகக்கூடிய பெருமான் எல்லாத்துக்கும் மேல. ஆனா இவரு ஏத்த சிறிது எளியாரு. அவரை வழிபட்டா அடியாருக்கு அடியாரா வராரு, எளியவனுக்கு எளியா வராரு. எவ்வளோ பெரியவர் இவரு. அதான் அண்டத்துக்கு அப்பாலா இருக்காரு. நுண்ணியன் கான், ஒரு உயிருக்கு உயிராகவும் இருக்காரு, அணுவுக்கு அணுவுலையா இருக்காரு. எப்படிப்பா இப்படி இருக்காரு இவர், பெரியவர் சிறியவர்.
குலவராக குலம் இலருமாக. எப்ப நான் உண்மையிலேயே நான் அந்தன மரபில் பிறக்கணும்னு நான் உண்மையாகவே ஆசைப்பட்டிருக்கேன். ஏன்னா கேட்கக்கூடாது, அது எனக்கு தெரியாது. ஆனால் எனக்கு என்னமோ அது சிறு பிள்ளையிலேருந்தே ஒரு எண்ணம். அது அதான் இங்கே பாருங்க, அவர் சொல்கிறாரு, நீ ரொம்ப எந்த குலத்தில் பிறக்கலைனாலும் பரவாயில்லன்றார். உயர் குலத்தில் பிறந்தாலும் சரி பிறக்கலைனாலும் சரி கவலைப்படாத. குணம் புகழுங்கால், இங்கே தான் எங்கள் நம்ம ஆளுங்களுக்கெல்லாம் அறிவு சொல்கிறார் சம்பந்தர். நீ என்ன பண்ணணும்னா பெருமான் என் குணத்தானே புகழும் போது அப்போ எது மறைஞ்சிருதுன்னா குலம் மறைஞ்சிருது, முடிஞ்சு போச்சு. பெருமான் ஒரு தாய், எல்லாம் நம்ம உயிரெல்லாம் பிள்ளையா பார்க்கிறார். அவரிடத்துல குலமே இல்லை. அதுதான் சுவாமி சங்கரனாருக்கு ஏது குலம்னார் நக்கீரர். அது சினிமாக்காரங்க சொன்னது, நான் உண்மையிலே அப்படிலாம் சார் நடந்திருக்காது. அதனால சங்கரனுக்கு குலம் இல்லை. அவருக்கு எல்லா குலமும் அவர் குலம், அவருக்குன்னு ஒரு தனி குலம் இல்லை, எல்லாமா வரார் சாமி. அங்கதான் ரொம்ப அருமையான பதிகம் பாருங்க. எவ்வளவு உயர்ந்த குலத்தில இருந்து தோன்றிய சம்பந்த பெருமான் சிவனடியார்களை எப்படி போற்றுறார் பாருங்க. கண்ணப்ப நாயனாரை பார்த்தீங்கன்னா கண் கலங்குதுங்க. ஏன்னா கண்ணப்பர் உற்ற மலை எதுன்னு கேட்கிறாரு. ஏன்னா அந்த ஏத்தாப்புல ஒரு காளி மலை இருக்கு, இங்கெல்லாம் நிறைய மலைகள்லாம் இருக்கு. அப்போ எப்படி இருந்தது தெரியல. ஆனால் இதுதான் கண்ணப்பர் மலைன்னு சொல்றாங்க. உடனே பொன்முகலியார் அந்த பகுதியில் வந்துகிட்டு இருக்கவர் அந்த மலையை பார்த்து விழுந்து விழுந்து வணங்குறார். பாருங்க, வேடுவன்ற சிந்தனை அவருக்கு இல்லை சம்பந்தருக்கு, நாயனாருங்கிற சிந்தனை தான் இருந்திருக்கு. அதான் அடியார், நம்பர் 1 அடியார். யாராவது சம்பந்தருக்கு ஈக்குவலாக எனக்கு தெரிஞ்சு அப்படி ஒரு புனிதனை பார்க்க முடியாது. அந்த மாதிரி உயர்ந்த குலத்தில் பிறந்தாலும் அவர் சொல்றவர் குலவராக குலம் இலருமாக குணம் புகழுங்கால், சிவபெருமானுடைய புகழை பாடும்போது உலகில் நல்ல கதி பெறுவாரேனும். பா, நான் உத்தரவாதம் தரம்பா, நல்ல கதி கிடைக்கும் உனக்கு, மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம். அதனால நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க. எந்த குலத்தில் நமக்கு பாருங்க அறியாம, ஆனால் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இது எந்த குலத்தில் பிறந்தாலும் ஆனால் ஈசனுடைய திறத்தை நீ பெருமையாக பேசணுமா வேண்டாமா, அப்போ உனக்கு நல்ல கதி கிடைக்கும். அலர் உரு தேன் புலவமெல்லாம் வெறி கமலும், அல்ல மலர்களிலே வழிந்த தேன்கள், புலவமெல்லாம் வெறி, புலவம்னா முனை நாற்றம், புலவு அப்படின்னா அதெல்லாம் வைத்து சமைச்சப்பட்ட ஒரு இது. அந்த மாதிரி ஒரு முடை நாற்றமுடைய அந்த மண்டை ஓடு இதெல்லாம் இருக்கு பாருங்க, அந்த எரிச்ச இதெல்லாம் அப்படிலாம் நாரக்கூடிய இடத்துல இந்த போய் தேன் போய் அந்த நாற்றத்தை எல்லாம் போக்கிடுது.
மனம் கமழும் அந்தன் புகலூர்தனுள், குளிர்ந்த புகலூர்தனுள் நிலவ மல்கு சடை அடிகள். நிலவுனா நிலவம்னா நிலா பிறை, அது மல்கு சடை, அதில் வைத்திருக்கக்கூடிய சடை அடிகள் தலைவர் பாதம் நினைவார்களே. இந்த திருவடியே தஞ்சம் நினைவருக்கு சுவாமி எல்லா நல்கதியும் கொடுக்கிறார். ஆணும் பெண்ணும் என நிற்பாரேனும் அரு உமையோர் பாகனாய் அரவு ஆறாமா. இதுல ஒரு விஷயம் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கோம், தான் ஞாபகம் வருது. சக்தி உபாசனைங்கிறது அமர்ந்த கோலத்திலே பண்ணக்கூடிய நிலையில பாச நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்கள். அது என்ன பாசனா, உடல் தான் தான் வாழக்கூடியது. அவர்கள் எல்லாருமே பொன்னியம்மன் பவானி அம்மன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பலியிடுதல் இந்த மாதிரி நல்லா உணவு போக்குவரத்தெல்லாம் அப்படி இப்படி இருக்கும். அதுவே தான் ஒரு ஆனந்தமாக வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த அமர்ந்த கோலத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்மனை வழிபடுபவர்களுடைய பாச நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பையும், நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய இப்போ கற்பகாம்பாள் இந்த மாதிரி அபிராமி அம்பாள் இந்த மாதிரி நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய நிலையில இருக்கவர்கள் உயிர்த்தன்மையில இருப்பாங்க. அந்த உடல் தன்மையை விட்டு உயிர்த்தன்மையில இருப்பாங்க. அந்த உயிர்த்தன்மையில இருக்கும்போது தான் சிவமாம் தன்மை எதுங்கிறத அங்கே அறிவிக்க முடியும். அப்ப ஞானத்தன்மையில பதித்தன்மையில இருக்கிறவங்க தான் இந்த அர்த்தநாரியை பூசிப்பாங்க. ஆக சிவத்தை அடையிறதுக்காக தான் உபாசனை. அப்ப சிவத்தோடு கலத்தல் தான் இந்த மூன்றும் கடந்த நிலை. இதுதான் ரகசியம். ஆக நமக்கு ரொம்ப ஆய்வுலாம் தேவையில்லை, இந்த மூன்றையும் எடுத்துக்கணும் நம்ம. எப்படி அப்படின்னு சொன்னா, நம்ம அமர்ந்த கோலத்துக்குடைய அம்மன் நமக்கு ரொம்ப உபாசனை உருவ உபாசனை பிடிக்குதா, நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் உபாசனை ரொம்ப பிடிக்குதா, இல்லை அர்த்தநாரி பிடிக்குதா, இல்லை மூன்று ஒடுங்கி இருக்கக்கூடிய சிவலிங்க சதாசிவம் சிவலிங்க திருமேனி பிடிக்கும். சிவலிங்க திருமேனா அரு உருவ நிலை, அரு உருவ நிலை, உருவம் கடந்த நிலைக்கு போயிட்டப்பா நீ, அது ஞான நிலை. அதுதான். இது உண்மையிலே நம்ம யாரையும் கேட்டுலாம் தெரிஞ்சிக்க வேண்டாம், தன் தன்மை என்னங்கிறது இதை பார்த்தாலே நம்முடைய தன்மை எதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ரகசியம். ஆணும் பெண்ணும் என நிற்பாரேனும் அரவு ஆறாமா பூணுமேனும். பாம்பே நல்லா பெல்ட் மாதிரி கட்டிக்குவார். புகலூர் தனக்கு ஒரு பொருளாயினான். புகலூரே தனக்கு புகலிடமாக இருப்பிடமாக எடுத்துக்கொண்டார். ஊனும் ஊரார் இடு பிச்சை ஏற்று உண்டு. ஊனும்னா அந்த உணவு எல்லாத்தையும் ஊர் ஊரா போய் பிச்சை எடுத்துட்டு சாப்பிட்டு, உடை கோவணம் பேணு, நல்லா கோவணத்தை விரும்பி அணிந்து, மேலும் பிரான் என்பரால் எம் பெருமான ஏ, அவர் தான்பா என் தலைவர் சிவபெருமான்.
உய்ய வேண்டில், எப்பா நீங்க எல்லாம் உய்யணுமா? சம்பந்த பெருமான் சொல்றார், கொஞ்சமாவது பொழைக்கணும்னு நினைங்கப்பா, மேல வரணும்னு நினைங்க. உய்ய வேண்டில் ஏழு போத நெஞ்ச, எழு போத நெஞ்ச, எழுங்க. புகு அண்ணா போதனா புகுதல், உள் நுழைங்க. என் நெஞ்சே உயர் இலங்கை கோன் கைகள் ஒல்க கருவறை எடுத்தானே. அவனுடைய இலங்கைக்குடைய மன்னன் ராவணனுடைய கைகளெல்லாம் இத்து போவதற்காக கைலாயத்தை வைத்து ஒரு விரலால் செய்கை தோன்ற சிதைத்து, அப்படியே அந்த செய்கை எப்படி அவனுடைய ஆணவத்தை நீக்கும்படியான செயல் செய்து அருள வல்ல சிவன். அதற்கப்புறம் அவனுடைய சாமகானம் கேட்டு அருள செய்த சிவபெருமான் மேய பூம்பொய்கை சூழ்ந்த, நல்ல அந்த தடாகம் சூழ்ந்த புகலூர் புகழ பொருளாகுமே. பெருமானை புகழ புகழ என்னாகும்? மெய்ப்பொருள் நமக்கு கிடைக்கும். அதான் பொருளாகும், பொருள் சேர் புகழ் நமக்கு கிடைக்கும். சிவபெருமானே கிடைப்பார். நெமியானும், நெமினா சக்கரத்தை வச்சிருக்கூடிய திருமாலும் நெமியானும், முகம் நான்கு உடைய நெறி அண்ணலும், முகம் நான்குடையன்னா பிரம்மனு, நெறி அண்ணலும் ஆம் அது தகையது ஏத்தப்போய், அதாவது அவரவர் வகைக்கான தகையதுனா பன்றியும் பறவையுமாய் சென்று அண்ணல் சிவபெருமான் தலைவனை நோக்கி போறாங்க. அடிமுடி காண முடியல. ஆறழல் ஆயினான், ஒரே நெருப்பு மலையாயிட்டார் சிவபெருமான். சாமி தாதை, சாமினா யாரு? சுப்பிரமணிய சுவாமி, முருகன், முருகனுக்கு அப்பா. சுவாமி தாதை சரணாகும் என்று, அவனே சிவபெருமான் தான் சரண் நமக்கு என்று தலை சாய்மினோ, அப்படியே வணங்குங்க. பூமி எல்லாம் புகழ் செல்வம் மல்கும் புகழூரையே. பூமியில் எல்லாத்துலேயும் அழியாத புகழ் படைத்த சிவபெருமானுடைய அதான் செல்வம் நமக்கு. அப்படிப்பட்ட செல்வம் நமக்கு கிடைக்குமே, புகழூரையே பாடுங்க. வேர்த்த மெய்யர், ஒரே ஸ்வெட்டிங், ஒரே வேர்த்து வேர்த்து நாத்தம் அடிக்கும், ஏன்னா குளிக்க மாட்டாங்க. யாரு? சமணர்கள். உருமத்து உடை விட்டு உழல்வார்களும், அந்த உடலில் உடையே போடுறது வேற இல்லை, அப்படியே உழல்ந்து சுத்திக்கிட்டு இருக்கிறது. போர்த்த கூரை பொதி நிழலாரும், உடம்பு ஃபுல்லாக சாக்கியர்கள் நல்லா உடைய கூரைனா உடை ஆடையை போர்த்திக்கிட்டு, போதினா அரச மரத்தடியில் உட்காந்துருப்பாங்க, நிழலில் உட்காந்துருப்பாங்களாம். யாரு? பௌத்தர்கள். போலூர்தனுள் தீர்த்தமெல்லாம் சடை கறந்த, தீர்த்தமெல்லாம் சடை கறந்தன்னா அந்த கங்கையை திருச்சடையில மறைத்து வைத்த தேவன் திறம் கருதுங்கால், பெருமானுடைய திறத்தை கருதுனா நினைத்தால், ஓர்த்து மெய் என்று உணராது பாதம் தொழுது உய்மினே.
பெருமான் தவிர வேறு எதுவுமே மெய்யில்லை. அதை முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அவன் திருவடியை செய்து வழிபட்டு உய்யுங்க. புந்தி ஆர்ந்த பெரியோர்கள் ஏத்தும் புகலூர் தனுள். நல்ல பெருமான் கொடுக்கறது தான் புத்தி. அந்த அறிவு நிறைந்த பெரியோர்கள் எல்லாம் வந்து வழிபடக்கூடிய இந்த அறிவுக்கும் புத்திக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. அறிவு அனுபவத்தால் வர்றது. அந்த புத்திங்கிறது வந்து அதில் இறைத்தன்மை கலந்த நிலையில வர்றது. அதை சித்தம் அப்படி சொல்லக்கூடிய அந்த புத்தி அன்றோர்களாக வந்து வழிபடக்கூடிய புகலூர்தனுள் வெந்த சாம்பல் பொடி பூச வல்ல விடை ஊர்தியை சடை சுடலை பூசி என் உள்ளம் கவர்க்க விடை மேலே ஏறி அந்தமிலா அனல் ஆடலானை, அந்தமில்லா ஆதி அந்தமில்லாத கையிலே அனல் வைத்து ஆடக்கூடிய ஆடல் வல்லானை அணி ஞான சம்பந்தன் சொன்ன தமிழ் பாடி ஆட கெடும் பாவமே. ரொம்ப அழகான ஊர் சீர்காழி, ரொம்ப அழகானவர் நம்ம சம்பந்தர். அவர் சொன்ன தமிழும் அழகு. அப்ப பாடி பரவசமிக்க ஆட, தன்னை மறந்து ஆடுதல், அப்படி செய்தீங்கன்னா கெடும் பாவமே, உங்க பாவமெல்லாம் நீங்கிரும்னு சொல்லி திருப்புகலூர். உண்மையிலே இந்த புகலூரை பற்றி பேசுனா ஒரு மணி நேரமே பத்தாது. ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. சிவாய.